இது ஒரு ஆப்பம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவுலேருந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற ஒரு ஆப்பம். இட்லி மாவு அரைச்ச உடனே புளிக்கிறதுக்கு முன்னாடி அதை எடுத்து பண்ணுற ஒரு ஆப்பம். ஸோ ஒரு ஈவினிங் டிஃபன் செய்யணுன்னா போனி அப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. ஸோ போனி அப்பம் செய்யறதுக்கு ஒன் is to three, ஒரு உளுந்து மூணு இட்லி அரிசி, அதுதான் அளவு. ஸோ புதுசாக அரைச்ச மாவில் நம்ம இதை பண்ண போகிறோம். ஸோ நான் மூணு கரண்டி மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த மாவில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது நான் ஒரே ஒரு அப்பம் தான் போட்டு காட்ட போகிறேன். இது தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இது கூட ஊறுகாய் மிளகாவை நான் மூணு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெருசு, ரெண்டு சின்னது. இதை நம்ம போட்டுடலாம். இதை நம்ம வெடிக்க விடலாம். இது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மேலே வெடிக்காது, தைரியமாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வெடிக்கும்போது நான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதுலேயே கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். ஸோ இந்த மிக்ஸை இதில் ஊற்றிடுறேன். இதை நல்லா கிளறிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் போட்டுடுங்க. பேனை போட்டு சூடு பண்ணிவிடுங்க. இது சூடான பிறகு இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. இது கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக தான் ஊற்றணும். இது நான் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். இது வந்து உங்ககிட்ட திக் பாட்டம் எது இருக்கோ அது போடுங்க. எனக்கு இதை விட கடாய் சின்னதாக இல்லை, அதனால் நான் இவ்வளோ போடுறேன். பட் நீங்கள் சின்ன கடாய் இருந்ததுன்னா கூட உங்களுக்கு சின்ன பேன் திக் பாட்டமாக இருந்ததுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த நல்ல பேனும் சூடாகி எண்ணெயும் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படியே விடுங்க. ஸோ இப்போ இது சூடான உடனே இது நம்ம இதில் விடலாம்.
கொஞ்சம் மீத்திருக்கேன். ஸோ இது வந்து இப்போ நீங்கள் இது போட்ட பிறகு இது நல்லா ஃபுல்லாக ஹாட்டாக வச்சுருக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் ஆன உடனே இதை சிம் பண்ணிவிடுங்க. ஏன்னா உள்ளெல்லாம் வேகணும் அப்படின்றதுனால, இல்லைன்னா உங்களுக்கு ஓரம் நடுவுலெல்லாம் காஞ்சிடும். அதனால் இதை சிம் பண்ணி நான் சின்னதில் தான் வைக்கிறேன். இது அப்படியே வேகட்டும். நான் திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து நான் ஒரு செவன் டு எயிட்டு மிளகா, அந்த சைஸை பொறுத்து நீங்கள் மிளகா போட்டுங்க. இதை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுடுங்க. இது எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோ தூரம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சின்ன புளி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு வந்து மஸ்ட்டு கிடையாது. பூண்டு சாப்பிடாதவங்களா இருந்தால் அதை விட்டுடலாம். மிளகா புளி மட்டுமே கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அதுதான் இதுக்கு வந்து ஒரு நல்ல சட்னியாக இருக்கும். இது ஊறின பிறகு இது அரைக்கலாம். ஸோ இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நடுவில் மட்டும் இன்னும் கொஞ்சம் வேகலை, ஓரெல்லாம் வெந்திருக்கு. இப்போது இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் அழுத்தி விடலாம், ஏன்னா வேகிறதுக்காக. இது எண்ணெய் போதும் அப்படின்னா அப்படியே விட்டுடுங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டால் இன்னும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். கொஞ்சம் தான் விட்டுருக்கேன். இதை நான் அப்படியே திருப்பி மூடிடுறேன். திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடலாம். ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு திறக்கலாம். இது திறக்கலாம். வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் இதுலேயே வச்சுட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன். சட்னி அரைச்சிட்டு வரலாம். இதில் வந்து நம்ம ஊறின மிளகாவெல்லாம் சேர்த்துடலாம். இது கூட நான் வச்சுருக்கிற புளி பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துறேன். கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இது தண்ணி இல்லாமல் அரைக்க முடியாது, கொஞ்சமாக இருக்கிறதுனால. ஸோ இதுக்கு வேண்டிய அளவு உப்பு சுமாராக போடலாம். புளியும் இருக்குது, காரமும் இருக்குன்றதுனால போட்டுட்டு அரைச்சிட்டு பார்ப்போம். வேணும்னா திருப்பி போடுவோம். ஸோ இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது ஒரு தட்டில் மாற்றிடுறேன். இதுக்கு மேட்சிங் இந்த சட்னி தான். இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது இதை இப்படி நாலாக போட்டுடலாம். இப்படி நாலாக போட்டுட்டு நான் கட் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் தெரியும்னு நினைக்கிறேன். சத்தம் வரும் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா வந்துட்டு பாருங்க. இதுக்கு மேட்சு நிச்சயமாக இந்த கார சட்னி தான். இந்த கார சட்னியில் இப்படி டிப் பண்ணிவிட்டு இதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக இதை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இது வந்து நான் ஒரு சீரீஸாக சொல்ல போகிறேன். இட்லி மாவில் என்னெல்லாம் நம்ம பண்ணலாம், என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்றது ஒரு சீரீஸாக சொல்ல போகிறேன். அதுக்காக தான் இதை ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இது பார்க்குறதோட இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.